அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எதிர்பார்ப்பு மற்றும் ஈர்ப்பு ஆற்றல், lawofattraction, அதை பத்தி பார்க்க போறோம். எதிர்பார்ப்பு ஒரு ஆற்றல் மிக்க ஈர்ப்பு சக்தியாகும். ஏனெனில் அது பொருட்களை மற்றும் ஆற்றலையும் உங்களை நோக்கி கவர்ந்திழுக்கிறது. பாப் பிராக்டர் என்ற அறிஞர் கூறுவது போல, விருப்பம் நீங்கள் விரும்பும் பொருட்களோடு உங்களை தொடர்பு படுத்துகிறது. எதிர்பார்ப்பு மற்றும் ஈர்ப்பு அதை உங்கள் வாழ்வினுள் இழுத்து வருகிறது. நீங்கள் விரும்புபவற்றை எதிர்பாருங்கள், விரும்பாதவற்றை எதிர்பார்க்காதீர்கள். இக்கணத்தில் நீங்கள் எதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? அதை முழு கவனத்தோடு ஈர்க்க சக்தியை உருவாக்கி அச்சக்திக்கு உயிரூட்டல் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்கின்ற பொழுது ஆற்றல் மேம்பட்டு அதனுடைய ஈர்ப்பு ஆற்றல் உந்து சக்தியாக செயல்பட்டு உணர்வு பூர்வமாக நிகழ செய்யும். Self motivation, lawofattraction, how to achieve your goal, positive thought, clean goal, visualization, faith, affirmation, vision and mission, பார்வை மற்றும் பணிமுனைப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.